அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் அல்லாஹ்விடமிருந்து சிறந்ததையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு தடவை இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டே ஓதுனா கூட ஓகே தான். அல்ஹம்துலில்லாஹ், நாளைக்கே நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை நலவான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கக்கூடிய, ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய அத்தனை அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டு படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் நாளைக்கு குவிய தொடங்கும். நாளைக்கு விடியக்கூடிய நாளில் நீங்கள் விரும்பக்கூடிய ஆசைப்படக்கூடிய விஷயங்களில் நல்ல செய்தி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வஜீஃபாவை இன்றைக்கு நீங்கள் சொல்லிட்டு படுங்க. அது மட்டுமல்ல, நாளைக்கு ஒரு பெரிய அளவு பணத்தை நான் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், அல்லாஹ்விடமிருந்து அந்த எதிர்பாராத செல்வம் எனக்கு கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் இந்த ஒரு திக்கரை இன்றைக்கு நீங்கள் சொல்லிட்டு படுங்க. அது மட்டுமல்ல, சந்தோஷமான மனநிலைக்கு நான் மாறணும், நான் ரொம்ப கஷ்டத்திலேயே வாழ்ந்துட்டுருக்கேன், ரொம்ப சோகத்திலேயே இருக்கேன், எனக்கு சந்தோஷமான விஷயங்கள் அல்லாஹ் கொடுக்கணும், அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து எனக்கு மகிழ்ச்சியான செய்தி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் சொல்லிட்டு படுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நாளைக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களில் அல்லாஹ் நல்ல செய்தியை தருவான். இப்போது அப்படிப்பட்ட அந்த பரக்கத்தான நமக்கு நலவுகளை கொடுக்கக்கூடிய, நமக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் லக்கையும் கொடுக்கக்கூடிய அந்த அபூர்வமான வார்த்தைகளை கொண்ட அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் குல்லி ஹைரின் ஹஸாஇனுஹு பியதிக. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய கைகளில் உள்ள பொக்கிஷங்களில் சிறந்த ஒன்றை நான் உன்னிடம் வேண்டுகிறேன். சுப்ஹானல்லாஹ், இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நீண்ட நாளாக ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியான செய்திகளையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கிதாபுகள், குர்ஆன் தேவைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.